இந்த கேஸ் ஸ்டவ் வாங்கியே ஒரு எயிட் இயர்ஸ் இருக்குங்க. விடியம் கேஸ் ஸ்டவ் தான், த்ரீ பர்னர் இருக்கும். ஸோ இது நான் வந்து குயிக்காக சமைச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. பெரிய பர்னர்லாம் குயிக்காக தோசை ஊற்றுறது எல்லாமே டக்கு டக்குன்னு வேலையாயிடும். ஆனால் இதில் சாதம் வடிக்கும் போது பொங்கும் பார்த்தீங்களா, அது போயிட்டு அந்த பர்னரில் வந்து பிளாக் ஆயிடுச்சு போல இருக்கு. அதனால ஃப்ளேமே வந்து சரியாகவே வரல. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் ஏதாச்சும் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னா கரெக்டாக சரி பண்ணி கொடுத்துருவாரு. அதே மாதிரியே பர்ஃபெக்ட் கண்டிஷனுக்கு இப்போ வந்துருச்சுங்க. கேஸ் ஸ்டவ் மட்டும் ஒழுங்காவே இந்த ஃப்ளேம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கடுப்பாக இருக்கும் எனக்கு. ஏன்னா குயிக்காகவே நம்மளால சமைக்க முடியாது. டின்னர் வந்து வெளியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டோம். வீட்டுக்கிட்டேயே ஒரு சின்ன கடை இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அதில் எல்லாமே. ஸோ நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன், நீ ஆம்லெட் போட்டு வச்சிரு அப்படின்னு சொன்னாரு. கதிர்குட்டியை தூங்க வச்சுட்டோம். ஸோ இது ஒரு குட்டி பார்ட்டி மாதிரி எங்களுக்கு. அந்த பிளெண்டர்ல வந்து நல்லா பிளெண்ட் பண்ணும் எக்கை நல்லா பீட் பண்றதுனால வந்து ஆம்லெட் நல்லா ஃப்ளஃபியா இருக்கும். ஸோ நான் அப்படியே ஆம்லெட் போட்டுட்டு இருக்கும்போதே ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டாருங்க. எல்லாம் சுட சுட வந்துடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இல்லைன்னா வந்து கொத்து பரோட்டா வாங்குவேன். அது ரெண்டுமே இந்த கடையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து குடல் ஒரு மாதிரி ட்ரை மாதிரி பண்ணியிருந்தாங்க. வாங்கிட்டு வரட்டான்னு கேட்டாரு. சின்ன வயசுலேருந்தே எனக்கு குடல் வந்து நான் சாப்பிட மாட்டேன். சரி வாங்கிட்டு வாங்க ட்ரை பண்ணி தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டாக இருந்ததுங்க. அப்புறம் கலக்கி அவருக்கு பார்த்தீங்கன்னா எக்கு கொத்து பரோட்டா வாங்கிட்டு வந்தார். கதிர்குட்டியும் தூங்கிட்டான். ஸோ ஜாலியாக கதை பேசிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு முடிச்சோங்க. இப்படிதான் சாட்டர்டே நைட் போச்சு. Thank you.